ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள். அந்த நாளில் எந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டால் நாம் நினைத்ததெல்லாம் நடக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். கார்த்திகை மாதத்திற்கு மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத அளவிற்கு பல தனி சிறப்புகள் இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துல மட்டும்தான் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அளவில்லாத பலன்கள் கிடைக்குமா. வீடு, கோவில் என எங்கு தீபம் ஏற்றினாலும் வாழ்க்கையில ஒளிமயமாக மாறும் என்று நம்பிக்கையாகவே இருக்கு. கார்த்திகை மாதத்துல எல்லா நாட்களுமே சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதத்துல எந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு எந்த நாளில் விரதம் இருந்து இறை வழிபாடு செய்தாலும் அந்த வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். கார்த்திகை மாதத்துல எப்படியெல்லாம் வழிபடலாம் என்பதை பற்றி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதத்துல karthigaideepam, Sabarimala ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இது தவிர கார்த்திகை மாதத்திற்குன்னு பல சிறப்பு இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் துவங்கி நிறைவு நாள் வரைக்குமே ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தெய்வத்திற்கு உரிய ஒரு விரத நாளுன்னே சொல்லலாம். கார்த்திகை மாதத்தில் karthigaideepam, சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை விரதம், விநாயகருடைய சஷ்டி விரதம், முடவன் முழுக்கு, கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி, ஏகாதசி என்று பல முக்கியமான விரத நாட்களும் இருக்கு. 2024ஆம் ஆண்டு நவம்பர் 16ஆம் தேதி சனிக்கிழமையான நாளை கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் பிறக்க இருக்கு. இந்த முதல் நாள்ல முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரமும் பிறப்பது இன்னும் கூடுதலான சிறப்பான பலனை தரும்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக இந்த கார்த்திகை நட்சத்திரமும் கார்த்திகை மாதத்துல முதல் நாளிலேயே வருவதால் இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பதும் மிக உயர்ந்த பலன்களை தரும். இப்போ நாம நினைச்சதெல்லாம் எப்படி நடக்கும், எந்த தெய்வத்தை எந்த நாளில் எப்படி வழிபட்டால் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாத பிறப்பன்று முடவன் முழுக்கு என்ற உற்சவம் நடத்தப்படும். அதாவது ஐப்பசி மாதத்துல காவிரியில நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்குமா, பாவங்கள் தீருமா, கஷ்டங்கள் நீங்கி புதிய வாழ்க்கை துவங்கும் என்பது ஐதீகம்னு சொல்லப்படுது. இப்படி ஐப்பசி மாதத்துல துலாஸ்தானம் செய்ய முடியாதவர்கள் கார்த்திகையினுடைய முதல் நாளில் புனித நதிகளில் நீராடினால் ஐப்பசி மாதம் முழுவதும் துலாஸ்நானம் செய்த பலனானது கிடைக்கும். கார்த்திகை மாதத்துல சிவபெருமானை வேண்டி இருந்தால் நினைத்தது நடக்கும். கார்த்திகை மாதத்துல 30 நாட்களுமே காலையில எழுந்து நீராடி சிவபெருமானையும் பெருமாளையும் தீபமேற்றி வழிபட்டால் எல்லா விதமான நன்மைகளுமே கிடைக்கும்.
கார்த்திகை மாத சோமவார விரதம். இந்த மாதத்துல வரக்கூடிய சோமவாரங்கள்ல சிவனுக்கு சங்காபிஷேகமும் நடக்கும். இந்த நாட்கள்ல விரதம் இருந்து சிவனை வழிபட்டா பாவங்கள் நோய்கள் நீங்குமா. கார்த்திகை சோமவார விரதத்துல திங்கட்கிழமையில நடக்கும். சங்காபிஷேகத்திற்கும் மற்ற அபிஷேகங்களுக்கும் தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தா அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்குமா. இந்த மாதத்துல ஞாயிற்றுக்கிழமைகள்ல உமா மகேஸ்வர விரதம் இருந்தால் தம்பதிகளுக்கு இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை வலுப்படுமா. பிரிந்த தம்பதிகளும் ஒன்று சேர்வதற்கு உண்டான வழிகளும் கிடைக்குமா. கார்த்திகை மாதத்துல சிவலிங்கத்திற்கு நெய்யால் அபிஷேகம் செய்து வில்வ இலைகள் மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்தால் குடும்பத்துல சந்தோஷங்கள் பெருகுமா. இந்த மாதத்துல அதிகாலையிலேயே எழுந்து நீராடினால் புனித தீர்த்தங்களில் நீராடிய பலனானது நமக்கு கிடைக்கும். பெருமாளை கார்த்திகை மாதத்தில் அர்ச்சனை செய்து வழிபட்டா மோட்சங்கள் கிடைக்கும். துளசியால் அர்ச்சனை செய்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலனானது கிடைக்கும். இந்த மாதத்துல விளக்கு தானம் செய்தால் கூட பிரம்மகத்தி உள்ளிட்ட எல்லா விதமான தோஷங்களும் நீங்குமா. கார்த்திகை மாதத்துல கோவில்களிலும் வீடுகளிலும் காலை மாலை இரு நேரத்திலும் விளக்கேற்றி வைத்தால் ஒளிமயமான வாழ்க்கை அமையும். கார்த்திகை மாதத்துல தினமும் வீட்டில் விளக்கேற்ற முடியாதவர்கள் துவாதசி, சதுர்த்தமி, பௌர்ணமி போன்ற நாட்கள்ல கண்டிப்பா தீபமேற்றி வழிபடணும். இந்த மாதத்துல முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். இந்த நாட்கள்ல முருகனுடைய கோவில்கள்ல தீபம் ஏற்றி வழிபட்டா சகல சௌபாக்கியங்களுமே கிடைக்கும். ஆக இந்த ஒரு மாதமானது தெய்வீக வழிபாட்டிற்கே அர்ப்பணித்த ஒரு மாதமாகவே சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு அம்சங்களை கொண்ட இந்த மாதத்துல உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வழிபாடுகளை செய்து அந்த தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்களையும் உங்களால முழுமையாகவே பெற முடியும். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.